ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களோட மைண்ட் செட்டு கடந்த 6 மாதமாக எப்படி இருக்குன்னா, பணம் வருது, நம்ம கிட்ட தான் இருக்குது, ஆனால் எப்படி செலவாகுதுன்னே தெரியல, மாத கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. இப்படி கண்டிப்பாக ஒரு தடவையாவது கும்பராசிக்காரங்க நினச்சிருப்பீங்க. உங்களை இப்படி புலம்ப வைக்கிறது யார் தெரியுமா? பணம் கையில் தங்குறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். கும்பராசிக்காரங்களோட இந்த செலவினங்களுக்கும் பண தடைக்கும் காரணம் 2 கிரகங்கள். தெரியும் சார், அந்த சனி தானே, அவர் தானே ஏழரை சனியில் ஜென்மச்சனியாக ராசிக்குள்ளேயே உட்காந்துட்டு கும்பராசிக்காரங்களான எங்களை படுத்தி எடுத்துட்டு இருக்காருன்னு தானே நினைக்கிறீங்க. அதுதாங்க இல்லை. உங்களுக்கு பண ரீதியாக வருமானம் வரவு செலவு ரீதியாக இப்போ குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறதுல நம்பர் 1 ராகு, நம்பர் 2 குரு. இவங்க 2 பேரும் தான் கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பில் இருந்து தொல்லை கொடுத்துட்டு வர்றாங்க. கும்பம் ஒரு யோகமான ராசிங்க. ஏன்னா தனம் லாபம் இந்த 2 வீடுகளுக்கும் ஒரே கிரகம்தான் அதிபதியாக வருவார். அதாவது தனஸ்தானமான 2ஆம் வீட்டுக்கும் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுக்கும் குரு தான் அதிபதி. இவர் நல்லா இருந்தா தன லாபம் கிடைக்கும். இதுவே நல்லா இல்லைன்னா சம்பாதிப்பீங்க, ஆனால் பணம் வீடு வந்து சேராது. கடந்த மே 1, 2024 இருந்து குரு 4ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 4ஆம் வீடு கேந்திரஸ்தானம் ஆச்சே, நல்லது தானே சார்? அது குருவுக்கு நல்லது தான். ஆனால் அவரோட லாப ஆதிபத்தியமான தனுசுக்கு 6ஆம் வீடு, தன ஆதிபத்தியமான மீனத்துக்கு 3ஆம் வீடு. இப்படி குரு ரிஷபத்தில் இருக்கும்போது தன்னோட தனுசு மீனம்னு 2 வீடுகளுக்குமே மறைவாருங்க. அதோட அந்த வீட்டில் அவர் பகை நிலையில வேற இருப்பார். ரிஷப வீட்டுடைய அதிபதி சுக்கிரன் குருவுக்கு பகைவர். இப்படி பல பிரச்சனைகளை கும்பராசிக்கு கொடுக்கிற விதத்துல தான் கடந்த 6 மாதமாக குருவுடைய சஞ்சாரம் இருக்கு. இதுல போன அக்டோபர் மாதம் வக்கரம் வேற ஆகிட்டாரு. எதிர்மறையான வீட்டில் இருக்கும்போது வக்கரமானா நல்லது தானே செய்யணும், அதுதானே ஜோதிட விதி, கரெக்டா? ஆனால் பாருங்க, குரு வக்கரமாகி உங்களுக்கு பண ரீதியாக நல்லது செய்யலான்னு பார்க்கும்போது தனஸ்தானத்தில், அதாவது கும்ப ராசிக்கு 2ஆம் வீடான மீன ராசியில ஒரு கருநாகம் உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அதுதான் ராகு. ராகு ஒரு நிழல் கிரகம். அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுடைய வேலையை வீட்டோட அதிபதி என்ன பலத்தில் இருக்காரோ அதை பொறுத்து செய்யும். அப்போ ராகு 2ஆம் வீடான தனஸ்தானத்துல இருக்காரு. கும்ப ராசிக்கு 2ஆம் வீடு எது? மீனம். மீனத்தோட அதிபதி யாரு? குரு பகவான். அவர் என்ன நிலையில இருக்காருன்னு பார்த்தா வக்கரமாகி இருக்காரு. ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். ஆனால் அவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த வீட்டுக்கு மறைந்தாலோ வக்கரமானாலோ அந்த ஸ்தானத்துடைய பலனை ஒரு மனிதனுக்கு கொடுக்காம தடை செய்வாங்க. இங்கே அதே நிலைமை தான் இருக்கு. ராகு 2வது வீட்டில் இருக்காரு. ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு அந்த வீட்டுக்கு 3ல மறைஞ்சு வக்கரமாகி இருக்காரு. அப்போ பண வரவுல தடையை ஏற்படுத்துறது தான் ராகுவுடைய வேலை.
பண விஷயம் மட்டுமல்லங்க, ரெண்டாம் வீட்டுடைய காரகம் என்னவெல்லாம் இருக்கோ எல்லாத்துலேயும் பிரச்சனை உண்டு பண்ணுவார் ராகு. குடும்பத்தில் பிரச்சனை, வாக்குவாதம், தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கிறது, பொய் சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிறது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு எங்கேயாவது கொடுத்து லாக் ஆகிறது, தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கிறது, இவனா இவன்கிட்ட யாரும் பேச முடியாதுப்பான்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு பிடிவாதம் பிடிக்கிறதுன்னு இப்படி ரெண்டாம் வீட்டு ராகுவுடைய பலன்களை சொல்லிகிட்டே போகலாம். போதா குறைக்கு இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நடந்துட்டுருக்கிற ஜென்ம சனியும் மன உளைச்சலை தான் கொடுத்துட்ருக்கு. சரி, இதுக்கு ஏதும் பரிகாரம் இருக்குங்களான்னு கேட்டால் கும்பராசிக்காரர்களுடைய அதிதேவதையே குபேரன் தான். வீட்டில் லக்ஷ்மி குபேர படத்தை வச்சு தினம்தோறும் வழிபடலாம். வியாழன் அன்று லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு செய்யலாம். எந்த நாளாக இருந்தாலும் வியாழன் ஓரையில், அதாவது குரு ஓரையில் பணத்தை செலவு பண்ணாதீங்க. குரு உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அவருடைய ஓரையில் பணம் உங்கள் கையை விட்டு போகாமல் பார்த்துக்கங்க. இந்த ஓரை எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு வேற ஒரு வீடியோ கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தார். ஒரு கிரக ஓரை 1 மணி நேரத்துக்கு இருக்கும். பஞ்சாங்கத்தில் பார்த்தா இதை தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கம் இல்லாதவங்க, பார்க்க தெரியாதவங்க காலண்டர் அட்டையில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கிரக ஓரைகள்னு கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த கிழமையில எந்த நேரத்தில் குருவுடைய ஓரை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பணம் செலவு செய்யாமல் இருங்க. அது இல்லாமல் குபேரன் அச்சு பதித்த தங்கம் அல்லது வெள்ளி நாணயத்தை உங்கள் பணப்பெட்டி அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வச்சிங்கன்னா செல்வம் பெருகும், செலவுகள் அதிகமாக ஆகாது. இந்த நிலைமை எப்போ சார் மாறும்னு கேட்டிங்கன்னா, குரு 2025 பிப்ரவரி மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. வக்ர நிவர்த்தி ஆன உடனே கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அடுத்த வருடம் மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில தான் குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, அதாவது கும்பராசிக்கு திரிகோணஸ்தானமான 5ஆம் வீட்டுக்கு போறாரு. அவர் 5ஆம் வீட்டுக்கு போய் உங்களுடைய 9ஆம் வீட்டையும் ராசியையும் பார்க்கக்கூடிய நிலைமையில கூடவே உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் வீட்டையும், அதாவது அவருடைய சொந்த வீட்டை அவரே பார்ப்பார் மிதுனத்தில் இருக்கும்போது. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய விரயங்கள் குறைஞ்சு செல்வம் சேரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.